வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் சிந்தாமணி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் வந்து இன்றைக்கி நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். நாட்டுக்கோழி பார்த்திங்கன்னா 3/4 கிலோ. இதை வந்து நல்லா வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். நாட்டுக்கோழியில் செய்யும்போது இந்த சிக்கன் சிந்தாமணி ரொம்பவும் சூப்பராக இருக்கும். பிராய்லர் கோழிலையும் செய்யலாம். இது பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழியோட ஈரல். இது வந்து தீனிப்பை. ரொம்ப வந்து நாட்டுக்கோழியில் செய்யும்போது டேஸ்ட் வந்து கூடுதலாக இருக்கும். அதனால் நாட்டுக்கோழி வாங்கியிருக்கேன். நாட்டுக்கோழியை வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கணும். நான் வந்து வேக வைக்காமல் செஞ்சதுனால ரொம்ப நேரம் ஆயிடுச்சு எனக்கு. நீங்கள் நாட்டுக்கோழியில் செய்கிற மாதிரி இருந்தீங்கன்னா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய், சின்ன வெங்காயம் வேணும். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கிட்டு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடானதும் நம்ம இதில் வந்து சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் நான் வந்து கலந்து சேர்த்துக்கிறேன். என்கிட்ட கம்மியாக இருக்குது சின்ன வெங்காயம்ன்ட்டு. சின்ன வெங்காயமே நிறைய சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு தட்டி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இந்த 3/4 கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 12 காஞ்ச மிளகாய் விதையெல்லாம் நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கி வரட்டும். இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இதை பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளையம் சிக்கனும் சொல்கிறாங்க இதோட பேர். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வந்து வதங்கிடுச்சு வெங்காயம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிக்கனை சேர்த்துக்குவோம். நல்லா வதக்கி விட்டுருங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு முக்கியமான பொருள்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய், சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய் தான். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கிளறி விட்டுட்டு இதுக்கு சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி வச்சிடலாம். நம்ம தட்டு போட்டு மூடி வச்சுட்டு சிக்கன் நல்லா வேகணும். இந்த சிக்கன் சிந்தாமணி செய்யணுன்னா கொஞ்சம் சிக்கன் பீஸ் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி வாங்கிக்கணும். நான் குக்கரில் வேக வைக்காதனால எனக்கு ரொம்ப நேரம் ஆச்சு இது வந்து வரத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காயை வந்து பல்லு பல்லாக போட்டு லாஸ்ட்டாக வந்து கிளறி எடுத்துடணும். நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேங்காய் இல்லை என்கிட்ட, அதனால் தேங்காய் சேர்க்கலை. ஆனாலும் ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த பள்ளிப்பாளையம் சிக்கன் சிந்தாமணி.